சரி, அதான் ஊர் வந்துச்சுல, உங்க வீட்டுக்கு கூட்டு போய் உங்க தாத்தா கிட்ட சொல்லி எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடு வா. என்னம்மா தயங்குற?
ஒண்ணும் இல்ல, ரெண்டு நாள் ஆச்சு ஊரை விட்டு போய். இப்போ உன் கூட போனேன்னா தாத்தா என்ன நினைப்பாரோ?
ஒன்னும் நினைக்க மாட்டாரு. நமக்கு சிரமம் கொடுக்காம பேத்தி சூப்பரா ஒரு பையனை செலக்ட் பண்ணிட்டு வந்துட்டாலே சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சு ஃபர்ஸ்ட் நைட் நடத்தி வைப்போம்னு நினைப்பாரு.
என்ன நீ எப்ப பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் நைட்லயே குறியா இருக்க?
வயசு கோளாறுமா?
என்ன கோளாரோ? இப்போ உன்னை நான் எப்படி தாத்தா கிட்ட கூட்டு போறது?
நீ ஒன்னும் கவலைப்படாத. உங்க தாத்தா யாரு, அவர் எப்படி இருப்பாருன்னு மட்டும் சொல்லிரு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
கிருஷ்ணா, கோவிந்தா, கோபாலா,
அது பாரு, அவர்தான் எங்க தாத்தா.
என் பேத்திய ரெண்டு நாளா காணோம், கண்டுபிடிச்சு கொடுப்பா. கிருஷ்ணா.
எங்க?
அதோ கோயில் பக்கத்துல.
கிருஷ்ணா, பிரசாதம் சாப்பிடு கிருஷ்ணா.
அந்த நெத்தியில நாமம், கையில மாடு, அந்த பேக்கா?
இது பாரு, எங்க தாத்தாவை பேக்கு கேக்குன்னு சொன்ன எனக்கு ரொம்ப கோவம் வரும்.
Sorry, great gentleman back.
ஆமா.
கிருஷ்ணா, கோவிந்தா, கோபாலா, கிருஷ்ணா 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 கிருஷ்ணா, உன்னையே நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த பக்தனுக்கு என்னைக்கப்பா நேர்ல காட்சியளிக்க போற? கிருஷ்ணா, கோவிந்தா, கிருஷ்ணா கிருஷ்ணா, என்னே உன் மாயை?
மாயை ஒன்றுமில்லை மகனே. இத்தனை காலமும் ஒரு சாபத்தினால் பசுவாக இருந்தேன். இன்று உன் கைப்பட்டதும் சாப விமோச்சனம் பெற்று மனிதனாக மாறிவிட்டேன்.
Krishna!
Don't worry my son. கடைசியாக ஒரு முறை கத்தி பார்த்தேன்.
ஆமா, ஏதோ சாபம்னு சொன்னியே, அதான் எனக்கு புரியல.
போன ஜென்மத்துல ஒரு முனிவர் வீட்டுல சர்வெண்டா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
சர்வெண்டா?
இடையில கட் பண்ணாத மறந்து போயிடும் வேலைக்காரன்.
ஓஹோ, ஆமா, வேலைக்காரனா என்ன வேலை?
இந்த கமண்டலத்தெல்லாம் வாஷ் பண்ணி வைக்கிறது, தொடச்சி வைக்கிறது, புளித்தோல்லாம் ட்ரை வாஷ் பண்றது, சலவா பண்றது.
ஓஹோ, ஓஹோ,
இப்படி நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ ஒரு நாள் அந்த முனிவரோட சம்சாரம் முருங்கா சாம்பார் வச்சாங்க.
பலே, முனிவருடைய சம்சாரமும் முருங்கா சாம்பார் வச்சாங்களா?
ஆனா அது கெட்டு போச்சு.
நினைச்சேன், கெட்டுதான் போயிருக்கும்.
கெட்டு போன சாம்பாரை நான் புல்லுல ஊத்திட்டேன். அத முனிவர் பாத்துட்டாரு. ஏன்டா அது மாதிரி பண்ணன்னு கேட்டாரு. அதுக்கு நான் சொன்னேன், கெட்டு போன சாம்பாரை நம்ம சாப்பிட்டா வைத்த கலக்குமேன்னு சொன்னேன்.
நியாயம் தானே?
அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமோ? புல்லுல ஊத்திட்டியே, அந்த புல்ல மாடு மேயுமே, அந்த மாட்டுக்கு வைத்த கலக்காதான்னு கேட்டாரு.
அடடா அடடா, என்ன புத்திசாலித்தனமா சொல்லிருக்காரு
முனிவர்ல நான் மாடுதானே வைத்த கலக்கனா என்னன்னு கேட்டேன். அதுக்கு ஒரு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. நீ வாழ்நாள் பூரா அந்த புல்லையே சாப்பிடும் பசுமாடா மாற கடவாய் அப்படின்னு சாப விட்டார். நான் மாடா மாறிட்டேன்.
ரொம்ப லொல்லு பிடிச்ச முனிவரா இருக்க போல இருக்கு.
ஆமா, இதுக்கு விமோசனமே சொல்லியா?
சொன்னாரே, அதுக்குள்ள அவசரப்படல.
எங்க சொல்லாம விட்டுருன்னு பயந்து போயிட்டேன்.
அவர் என்ன சொன்னார்னா, நீ நேரா கோத்தகிரிக்கு போ, அங்க சிங்காரவேலு நாயுடுன்னு ஒரு பேக் இருப்பார்,
அதான் அதான் சரியா தான் சொல்லிருக்காரு.
அவர்கிட்ட நீ போய் ஒரு ஒன் இயர் சர்வெண்டா வேலை செய்.
என்கிட்ட
அந்த ஒன் இயர்க்கு அப்புறம் கிருஷ்ண ஜெயந்தி வரும். அன்னைக்கு அந்த பெக்கோட கை உன் மேலே படும், நீ மனுஷனா மாறிடுவாய் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி உங்க கைய மேல பட்டுது, நான் மனுஷனா மாறிட்டேன். இது கொஞ்சம் அவுத்து விடுறேலா?
கிழியா மேலையா?
உங்க இஷ்டம்.
அப்ப மேலேயே சௌரியமா இருக்கு. வா கிருஷ்ணா வா. இந்த வீட்டுல உன் பாதம் படுறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இதான் இந்த ஏழையினுடைய குடிசை.
பக்தா இது என் கண்ணுக்கு குடிசையா தெரியல, கோகுலமா தெரியுது.
கிருஷ்ணா, உன் கருணையே கருணை. கிருஷ்ணா, நீ இப்பதான் உள்ள வர, அதுக்குள்ள உன் காலடி சுவடு எப்படி வந்தது?
தாத்தா, அதை நான் தான் போட்டேன்.
ராதா, நீ எப்பமா வந்த?
அது வந்து இப்பதான்.
கிருஷ்ணா, உண்மையான பக்தனை கைவிட மாட்டேங்கிறத நிரூபிச்சுட்ட. அதனால தான் ரெண்டு நாளா காணாம போன என் பேத்தி கிடைச்சுட்டா.
ஓஹோ,
இப்படி லீலைகளை இடைவெளி இல்லாம பண்ணிக்கிட்டே இருக்கே. ஒவ்வொரு லீலையை நினைக்கும் போது அப்படியே புல்ல இருக்கிறது கிருஷ்ணா.
மறுபடியும் புல்லுகள்னு சொல்லாதீங்க, அப்புறம் மேய ஆரம்பிச்சிருவேன்.
ஏ வேண்டாம் வேண்டாம். ராதா, இது யார் தெரியுதா? கிருஷ்ணன், சாட்சாத் கிருஷ்ண பகவான். நமஸ்காரம் பண்ணுமா.
ஐயோ தாத்தா, இந்த காலத்துல போய் அதுவும் இப்படி கிருஷ்ணா ராமானா இந்த ஊர்ல உன்னை எல்லாரும் மாங்கான்னு சொல்லுவாங்க.
என்ன மாங்கான்னு சொன்னாலும் பரவாயில்ல, தேங்கான்னு சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. உண்மையான பக்தனுக்கு தான் ஆண்டவன் காட்சி அளிப்பான். அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. என்ன, நான் கிருஷ்ணனோட உண்மையான பக்தன்.
நான் இதை நம்பவே மாட்டேன். எவனோ ஒரு பொறுக்கி பைய டகுலுடுறான், அத நீயும் நம்பி ஏமாறுற.
ஐயோ
பக்தா, நம்முடைய அருமை உன் பேத்திக்கு புரியவில்லை என்று நினைக்கிறேன்.
கிருஷ்ணா
பொறுக்கி கிறுக்கி டகில் என்று தகாத வார்த்தைகளில் என்னை அவமானப்படுத்துகிறாள். யாம் செல்கிறோம்.
வேண்டாம் கிருஷ்ணா, நான் போக விட மாட்டேன். நான் உன்னை போக விட மாட்டேன். அரியா சிறுமி ஏதோ கூறிவிட்டாள், அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன். உன்னுடைய பக்த கோடிகளில் என்னை பொறுக்கெடுத்தாய் அல்லவா, அதைத்தான் பொறுக்கி என்கிறாள். டகல் என்பது வேற ஒன்றுமில்லை, டகல் அது கந்த கவசம் மாதிரி. நீ கோகுலத்தில் கோபியருடன் கொஞ்சிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் டகல் என்ற புனிதமான வார்த்தை பிறந்தது. அதனால் தான் அது உனக்கு தெரியவில்லை கிருஷ்ணா. கிருஷ்ணா, ஏன் மௌனமாயிட்டாய்?
நாங்கள் மௌன மொழியில் பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் உமக்கு புரியாது. கீழப்போ.
கிருஷ்ணா, இந்த உலகத்தில் உனது லீலைகளை புரிந்து கொண்டவர்கள் யார்? உன் லீலையை தொடர்ந்து நடத்து.
அப்படியே ஆகட்டும்.
ஆ, என்ன அழகான பொற்பாதங்கள் கிருஷ்ணா.
ஆ
எவ்வளவு நேரம் உன் பொற்பாதங்களை பார்த்துக் கொண்டே இருப்பது?
டே பக்தா,
என்ன கிருஷ்ணா,
எனக்கு ஒரு ஆசை.
கடைந்த வெண்ணையை கையில் எடுத்து தின்ன வேண்டுமா?
அது குழந்தை பருவத்தில்.
ம்,
இப்பொழுது நான் குமரனாகி விட்டேன் அல்லவா?
ஆமாம்
நான் மாடாக இருந்த பொழுது எனக்கு புல்லையும் புண்ணாக்கையும் போட்டு என்னை வளர்த்தாய்.
ஆமாம்.
இப்பொழுது நான் மனிதனாகிவிட்டேன். உழைத்து சாப்பிட வேண்டும்.
என்ன என்ன கிருஷ்ணா, நான் இருக்கும் பொழுது நீ உழைத்து சாப்பிட வேண்டுமா?
டே மண்டையா, உன்னை பொறுத்தவரையில் மட்டும்தான் நான் கடவுள்.
ஓஹோ,
ஆனால் மற்றவர்களுக்கு நான் மனிதனாக தெரிய வேண்டும் அல்லவா? அதனால் தான் சொல்கிறேன், எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடு, இல்லை என்றால் போய்விடுவேன்.
வேண்டாம் கிருஷ்ணா, வேண்டாம். உனக்கு வேலைதானே வேண்டும். நாளைக்கே என் முதலாளியிடம் கூறி உனக்கு வேலை வாங்கி தருகிறேன்.
மாப்பிள்ள, எல்லாரும் நல்லா இருக்கணும். என்ன நான் சொல்றது? போடுங்க. அம்மா தே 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 சும்மா தே அம்மா தே.
குட் மார்னிங் மாமா.
ம்
ஏ, அவருக்கு எதிரா குட் மார்னிங் பேட் மார்னிங் சொல்லி வாட்டர் மார்னிங் தான்.
மச்சான், கொஞ்சமா இருக்கீங்களா? என்ன விஷயம்?
இந்த வார லாபம் ஏழு லட்சம் ரூபா மாமா.
அந்த பணத்தை உங்க அப்பாட்ட கொடு. மச்சான், இந்த பொட்டி வாங்கி வச்சிரு.
மாப்பிள்ள, உங்களுக்கு தான் என்னை பத்தி நல்லா தெரியுமே. நான் பணத்தை கையால தொடுறதே இல்லை.
கோட்டீஸ்வரா, அந்த பெட்டியை உங்க அத்தை கிட்ட கொடுத்துட்டு நீ கிளம்பு.
சரி மாமா.
அவன் என்னமோ கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு வர்றான், ஆறுங்கிறான் ஏழுங்கிறான். அதையெல்லாம் நீ எண்ணி பார்க்காம இங்க வை அங்க வைங்கிற. அப்படிலாம் நீ இருக்க கூடாது. எதுக்காக நீ வாழ்ற? ஏன் வாழ்ற?
டேய் டேய் தங்கத்தர, நான் சுட்டது உன் போட்டோ இல்லடா, உன் மகனை கொலை பண்றதுக்கு நான் பாக்குற ஒத்திக. எஸ், அவனை கொண்டு போய் ஃபாரின்ல மறைச்சு வச்சுட்டா அவனை காப்பாத்தலாம் நினைக்கிறியா? Never, never, never. என்னைக்காவது ஒரு நாள் அவன் இந்தியாவுக்கு திரும்பி தான் வருவான். அப்படி அவன் வர்றப்ப இதே துப்பாக்கி அவளை அவனை சுட்டு கொன்னு அந்த பணத்தை உன் முன்னாடி தூக்கி வீசி எறிவேன். அப்பதான் என் ஆத்திரம் அடங்கும். அதுக்காக தான் உயிரோட இருக்கேன். இதுதான் என் வாழ்க்கையோட லட்சியம். எஸ்.
என்னவளே அடி என்னவளே, எந்த இதயத்தை தொலைத்து விட்டே. எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டே. உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தே. காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டே. எந்த கழுத்து வரை இன்று காதல் வந்து இரு கண் விழி பிதுங்கி நின்றே.
என்னாச்சு?
ஒப்பன் டபுள் வரான். இப்ப என்ன பண்றது?
ஐயோ, சட்டி கட்டுங்க.
மெதுவா பூமாரி. அம்மா வள்ளி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
பார்த்தா தெரியலையாப்பா, துணி துவைச்சிட்டு இருக்கேன்.
துணி துவைச்சிட்டு இருக்கியா? ஆமா, அது என்ன கல்லு புதுசா இருக்கு?
அதுப்பா இன்னைக்கு காலையில தான் வந்தது.
காலையில வந்ததா?
காலையில தான் முளைச்சது.
என்னம்மா குழப்புற? இந்த பாரு, இந்த வேட்டிய நானும் எப்படி எல்லாமோ துவைச்சு பாக்குறேன், கரை போக மாட்டேங்குது. கொஞ்சம் விலகு, நாலு அடி அடிச்சுக்கிறேன்.
ஐயோ வேணாப்பா, வேட்டி உடைஞ்சிரும்.
வேட்டி உடைஞ்சிருமா?
கல்லு கிழிஞ்சிருப்பா.
கல்லு கிழிஞ்சிருமா? என்னம்மா உளறிக்கிட்டு இருக்கிற? நீங்க என்ன குழப்புறிய? தள்ளுங்க, பார்த்தா நல்ல கருங்கெல்லாம் தெரியுது, நாலு அடி அடிச்சுக்கிறேன். தள்ளு. என் கண்ணுக்கு இது கல்லு மாதிரியே தெரியலையே.
கல்லுதான்ப்பா.
கல்லா? கல்ல காணலையே.
கல்லு கரைஞ்சிருச்சுப்பா.
கல்லு கரைஞ்சிருச்சா? உனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சா? நீங்க என்ன குழம்புறியே?
வணக்கம் முதலாளி.
பையன் யார் மிஸ்திரி?
எனக்கு ஊரு மெட்ராஸ்.
மெட்ராஸ். பேர் என்ன?
என் பேரு விஷ்.
கிருஷ்ணா. கிருஷ்ண முதலாளி.
ஆஹா,
அனாதை பையங்க வேலை தேடி வீட்டுக்கு வந்தானுங்க. முதலாளி கிட்ட சொல்லி வேலை வாங்கி கொடுக்கலான்னு கூட்டிட்டு வந்தேனுங்க.
வேலையா? பாக்குறதுக்கு சின்ன பையன் மாதிரி இருக்கான்.
சீக்கிரம் வளர்ந்துருவாங்க.
நாளைக்கே வா.
இல்லைங்க, நாளைக்கு. சார், தயவு பண்ணி எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க. உங்க காலுக்கு செருப்பா இருப்பேன்.
இவ்வளவு பெரிய செருப்பை மாப்பிள்ளை போட்டுக்கிட்டு நடந்தா தடுக்கி கீழே விழுந்துருவாரு. அப்புறம் நாலுல தூக்கிட்டு அலையணும்.
இல்லைங்க, செருப்பு மாதிரி உழைப்பேன்னு சொல்ல வந்தேன்.
செருப்பு மாதிரி உழைக்க வேணாம், மாடு மாதிரி உழைச்சா அதுவே போதும்.
உண்மையிலே இவன் மாடுதாங்க.
ஏ பக்தா, உண்மையெல்லாம் உடைச்சிட போல் இருக்கேன்.
கிருஷ்ணா,
ரகசியம் நமக்குள்ளே இருக்கட்டும்.
கிருஷ்ணா கிருஷ்ணா முதலாளி பையன் வேலை விஷயம்.
எஸ்டேட்டு கூட்டு போயிட்டு டிராக்டர் ஓட்ட சொல்லுங்க. டிரைவிங்லாம் தெரியும்ல?
தெரியுங்க.
ம்.
இந்தாப்பா, உனக்கு ஓட்ட தெரிஞ்சா ஓட்ட தெரியும்னு உண்மையை சொல்லிரு. இப்படித்தான் போன வாரம் ஒருத்தன் எனக்கு கணக்கு எழுத தெரியும்னு பொய்ய சொல்லி சேர்ந்துட்டான். கணக்கு எழுதுனான், மொத்தத்துல ரெண்டு லட்சத்தி ரெண்டுன்னா. அது என்னப்பா ரெண்டு லட்சத்தி ரெண்டுன்னு கேட்டேன். புள்ளையார் சொல்லி சேர்த்து கூட்டிட்டேன்னா.
நான் அப்படிலாம் இல்லைங்க, நல்லா வண்டி ஓட்டுவேன், ஓட்டமா தூங்கிடுவேன்.
வெரி குட்.
கிருஷ்ணா, பின்னால் என்ன?
ராதை.
என் பேத்தி ராதையா?
No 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 no, my wife. என் சம்சாரம்.
ஓ, கிருஷ்ணனை பாத்தியா? எப்பவும் சம்சாரம் ஞாபகம் தான். கிருஷ்ணனுக்கு இந்த ஊர்ல யாரும் சொந்தக்காரங்க கிடையாதான். எங்க தங்கறதுன்னு யோசனை பண்ணாரு. நான் உடனே நம்ம வீட்டுல தங்கிக்கிங்க அப்படின்னு கூட்டிட்டு வந்துட்டேன். நீ என்ன சொல்ற?
எனக்கு என்னமோ அது சரியா படல தாத்தா. ஒரு வயசு பொண்ணு இருக்கிற இடத்துல போய் ஒரு வயசு பையனா?
வயசு பையனா? யாரு?
கிருஷ்ணா.
கிருஷ்ணனா? பகவானுக்கு ஏதுமா வயசு?
Correct correct.
Krishna, இது எனக்கு சின்ன வீடு.
ஆ சின்ன வீடா? அதான் பொண்ணு லட்சணமா இருக்குது.
இருக்கிறதுக்கு சின்ன வீடுன்னு சொல்ல வந்தேன்.
ம்
அதனால நானும் ராதாவும் வெளியில படுத்துக்கிறோம், நீ சௌரியமா உள்ள படுத்துக்க.
ம்
என்ன
அது நல்லா இருக்காது. நானும் ராதா உள்ள பார்த்துக்கிறோம், நீங்க ஸ்லிப் ஆஃப் the டங்க, நீங்களும் உங்க பேத்தி உள்ள பார்த்துக்காங்க.
கிருஷ்ணா?
நான் வெளியே இருக்கிற கட்டில ஹாயா வானத்தை பார்த்து படுத்துக்கிறேன்னு சொல்ல வந்தேன்.
இப்ப சொன்னியே அதான் சரி.
ம்.
ராதா, கிருஷ்ணனுக்கு வெளியே படுக்க போடுமா?
ஏய் திருடா, என்ன இந்த நேரத்துல
தூக்கம் வரலமா?
தூக்கம் வரலன்னா அதுக்கு என்ன இங்க?
சும்மா சும்மா அப்படியே ஜாலியா பேசிட்டு இருக்கலாம் தான்.
அப்பா, என் தாத்தா உனக்கு கிருஷ்ணன் பேர் வச்சது சரியா போச்சு. உன் லீலைகளை தாங்க முடியலப்பா.
ஏன் லீலைகள் இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே, அதுக்குள்ள நம்ம தாங்க முடியலன்ற.
அப்பா, இதுவே போதும். போ சாமி, போயிடு சாமி, கேளு சாமி.
போமாட்டா சாமி, போமாட்டா சாமி, கேட்க மாட்டா சாமி.
ராதா, அங்க என்னமா சத்தம்?
போத்திக்க போத்திக்க போத்திக்க, பின்னாடி போய்.
என்கிட்ட எங்க ஒளி வர? கீழே போ, கட்டில் கடியில.
ராதா, சாமியா?
என்ன சாமி? தாத்தா சாமி.
தாத்தா சாமியா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சத்தம் வந்தது.
அது வந்து ஒரு பெருச்சாளி மேல விழுந்துச்சா, அதான் பயத்துல கத்திட்டேன் தாத்தா.
பெருச்சாலியா? பெருச்சாலி இந்த அறைக்குள்ள வரத்துக்கு வழியே இல்லையே, எப்படி வந்திருக்கோம்? நாளைக்கு பொறி வச்சு பிடிச்சிடுறேன். பெருச்சாலி அம்மா நான் சத்தம் போடும், கீழே பாப்போம்.
ஐயோ
கிருஷ்ணா, நீ இங்க எங்க?
பக்தா, நீ எங்க இங்க?
என் வீட்டுல வந்து என்னையே கேக்குறியா? ஆமா, கட்டிலுக்கு என்ன பண்ற?
அது வந்து பெருச்சாலி வந்தது.
கிருஷ்ணா, நீ தூணிலும் இருப்ப துரும்பிலும் இருப்ப, ஆனா கட்டில் கீழே இருப்பேன்னு இப்பதான் தெரியுது.
கரெக்ட் கரெக்ட்.
உனக்காக வெளியே கட்டில் போட்டோ மெத்த போட்டோ தலாணி போட்டு வச்சிருக்கேன். இப்படி கட்டாந்தரையில படுத்திருக்கிய, நல்லா இருக்கா?
நான் மேல படுத்துக்கிறேனே.
அது ரொம்ப மோசம், வெளியே போயிடுவோம். வா வா.
போ போ போ.
அப்பா, தப்பிச்சேன்.
ஆ எல்லாம் ஒழுங்கா வேலையை பாருங்க, சீக்கிரம்.
சீக்கிரம் வாடா.
ஐயோ, சிங்சாங் வரானே,
ஏண்டா இவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டோம், சின்ன சார கண்டே பிடிக்க முடியலையே.
இப்ப என்ன பண்றது?
பாஸ், ஒரு ஐடியா.
என்ன?
தேயிலை தோட்டத்துல தேயிலை பறிச்சிட்டு இருக்காங்களே, அவங்க கிட்ட போய் கேட்டா என்ன?
உன் மண்டையில முடிதான் இருக்கு நினைச்சேன், மூளை இருக்கு. வா சார். சார், இந்த போட்டோல இருக்க ஆளை பாத்தீங்களா?
அட, நேத்து காலையில தாங்க இவர் தான் கோயம்புத்தூர்ல பார்த்தேன். யாருக்கோ பயந்து பயந்து போயிட்டு இருந்தாரு. ஏன் ஏன் அப்படி பயந்து பயந்து போறேன்னு கேட்டேன். ரெண்டு கூமுட்டைங்க என்ன தேடுதுன்னு சொன்னாரு சார்.
என்னது கூமுட்டையா?
அது உங்களே இல்ல பாஸ். என்ன
நீ கரெக்டா தான் இருக்க சார். இவர் கோயம்புத்தூர்ல தான் இருக்காருன்னு சொல்றீங்க?
ஆமா சார்.
இவரை போய் நான் கோயம்புத்தூர் பிடிச்சுக்கிறேன். நீங்க என்ன பண்றீங்க, இது கடையில உங்க கல்ல தட்டுப்பட்டா நீங்க பிடிச்சு வச்சுக்கோங்க.
சரிங்க.
நான் வரேன் சார்.
சரிங்கண்ணா.
Thanks sir.
வாடா நாய், வாடா நாய்.
பாஸ், இவர் குரல் நம்ம சின்னையா குரல் மாதிரி இல்ல? ஐயோ, ஏன் பாஸ் என்ன அடிச்சீங்க?
இதை என்ன முதல்ல சொல்ல?
தலை இருக்கும்போது வாலாடக்கூடாதுன்னு தான். ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க எனக்கு பாஸ். உங்க இமேஜ் பாதிக்க கூடாதுன்னு தான் நான் அப்படி சொல்லல.
கரெக்ட். அப்ப இவரை நம்ம சின்ன சார்னு சொல்ற.
கண்டிப்பா.
ம், கோயம்புத்தூர் நாங்க கூப்பிட்டீங்களா? வந்து அமைக்கு ஒரே அப்படி அப்படிக்கிறேன்.
எல்லாம் ஒழுங்கா வேலையை பாருங்க.
அவங்க ஒழுங்கா தான் வேலை வைப்பாங்க, நீங்க வாங்க. ஓடிட்டாரா? குறுக்கு வழியில பூத்து அமைக்கிறேன்.
அப்பா
சார் பயப்படாதீங்க சார், நான் தான் சார்.
யோ எந்திரியா.
தம்பி, இதுக்கு மேல என்னால ஓட முடியாது. அன்னைக்கு ஐநூறு ரூபா நோட்டை காட்டி வீட்டை தண்டிங்க. இப்ப உங்களை தேடி நான் காடு மலையெல்லாம் தாண்டிக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு வந்துருங்க தம்பி.
அதெல்லாம் முடியாது, நான் இங்க சந்தோஷமா இருக்கேன். அது மட்டும் இல்ல, ஒரு சூப்பர் சைட் ஒண்ணு பிடிச்சிருக்கேன். அதே கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஜாலியா இருக்க போறேன்.
உங்களுக்கு சைட்டா?
ஏன் உனக்கும் சைட்டா?
ஆஹா, பாஸ் செட்டப் சாதாரண செட்டப்பா? சிறுக்கு மாதிரி எடை, குஷ்பு மாதிரி குடு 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 குடுன்னு கண்ணா, ரோஜா மாதிரி கண்கள், கௌதமி மாதிரி அம்மா.
அண்ணா ஏன் அவனாச்சிங்க?
பின்ன தம்பி, லவ் பண்றது நானு, வர்ணிக்குது இவனா?
தப்புதான்.
தப்பு தானே? டேய், ஏற்கனவே அடி வாங்கி நொந்து போயிருக்க, இப்படியே ஓடிடு. ஓடுறா.
அண்ணா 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 அண்ணா, இப்படி பண்ணா என்ன?
எப்படி?
உங்களுக்கும் இங்க ஒரு செட்டப் இருக்கு, எனக்கும் இங்க ஒரு செட்டப் இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் இங்கே செட்டில் ஆயிட்டா?
அருமையான ஐடியா.
என்னப்பா இது, நடு ரோட்ல உட்காந்து இந்த மாதிரி சீட்டாடுறீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
நடு ரோட்ல சீட்டாடுறது நியாயம் இல்லதான்.
டேய், ஜீப்ல பணம் கெடுவாங்களா?
Marvelous, my boy, marvelous. Kill him, come on. Nirmala,
இத வந்துட்டேங்க. என்னங்க
இந்த பெட்டி வாங்கி வச்சிரு.
பேங்க்குக்கு போனீங்க, திடீர்னு திரும்பி வந்துட்டீங்க?
அதை ஏன் கேட்கிற நிர்மலா? போற வழியில சில ரவுடி பசங்க பணத்தை கொள்ளடிக்க ட்ரை பண்ணாங்க. இந்த தம்பி மட்டும் அங்க வரலன்னு வச்சுக்க, பணமும் போயிருக்கோம், கூடவே என் உயிரும் போயிருக்கும்.
தம்பி நீ நல்லா இருக்கணும்ப்பா.
அம்மா, என்னம்மா அது? நான் உங்க புள்ள மாதிரிமா, என்ன போய் கும்பிட்டுக்கிட்டு? நான் ஒரு அனாதை, ஐயா கிட்ட தான் டிரைவர் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு அவரால் தான் சோரே. அவரை காப்பாத்த எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கேன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். இந்தாங்கம்மா.
ஆஹா, ஷபாஷ். திரௌபதியை துயில் உரியும் போது கிருஷ்ணன் வந்து காப்பாத்துற மாதிரி என் மாப்பிள்ளை உயிர் போகும்போது அதே கிருஷ்ண மாதிரியே நீ வந்து காப்பாத்திருக்க.
ஐயா, பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க, நான் வரேங்க.
தம்பி கொஞ்சம் நில்லப்பா,
என்னம்மா?
இத வச்சுக்க.
என்னங்க இது?
பத்தாயிரம் ரூபாய். என் புருஷன் உயிரை காப்பாத்தினல்ல, அதுக்கு.
ஐயாவோட உயிருக்கு விலை பத்தாயிரம் ரூபாய் தானங்க?
ரொம்ப சீப்பாக்கிட்டிய. அவர் தப்பா நினைக்கிறாருல, மேல போட்டு கொடுமா. தம்பி, இதுக்கு முன்னால நீ ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தியா?
ரொம்ப சீப்பா என்ன நினைச்சிட்டீங்க? ஐயாவோட உயிருக்கு விலையே இல்லைன்னு சொல்ல வந்தேன். வரட்டுங்களா? வரமா.
ஐயோ, என்னாச்சு பாட்டிக்கு? என்னாச்சு தங்கம்மா?
திடீர்னு நெஞ்சு வலின்னு சொல்லி மயக்கம் போட்டு விழுந்து இப்படி பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தா அவ போய் சேர்ந்துருவாடி. வாங்கடி டாக்டர் கிட்ட கொண்டு போவோம்.
யாருமே கவலைப்படாதீங்க. சாதா டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனீங்க, கண்ண ஊசியை போட்டு இருக்கிற உசுரையும் எடுத்துருவான். அதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் டாக்டர் இருக்காரு, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன். நீங்க இங்கே இருங்க.
சீக்கிரமா.
கிருஷ்ணா,
என்ன மூச்சு வாங்கும் போது கூட அழகாதான் இருக்க.
உனக்கு எப்பவுமே கிண்டல் தான்.
ஆ ஆமா, ஏன் மூச்சு வாங்க ஓடி வர? தாத்தாக்கு ஏதாவது ஆயிடுச்சா?
இல்ல பாட்டிக்கு.
பாட்டிக்கா? தாத்தா ஏதாவது தப்பு பண்ணிட்டாரா இந்த வயசுல?
ஐயோ, வேற பாட்டிக்கு மூச்சு நின்னு போச்சு. நீ தான் வந்து காப்பாத்தணும். வா வா, தள்ளுங்க தள்ளுங்க, வா வா. நான் சொன்னேன்ல கிருஷ்ணா, இந்த பாட்டி தான். சீக்கிரமா வைத்தியம் பண்ணு.
வைத்தியமா?
ஆ,
நானா? எப்படி?
என்னாச்சு உனக்கு? எங்க ஊருக்கு வந்ததும் படிச்சதெல்லாம் மறந்துட்டியா?
எதை சொல்ற?
யாருக்காவது மூச்சு நின்னு போச்சுன்னா அப்போ பக்கத்துல டாக்டர் யாரும் இல்லைன்னா அவங்க நெஞ்சில கையால குத்தணும். அப்பவும் மூச்சு வரலன்னா அவங்கள நெஞ்சோட நெஞ்சு இடிக்கணும். அப்பவும் சரியாகலைன்னா அவங்க வாயோட வாய் வச்சு நல்லா காத்து ஊதணும். அப்போ உசுர் வந்துரும். எனக்கும் ஒரு வாட்டி மூச்சு நின்னப்போ இப்படித்தானே வைத்தியம் பண்ணி காப்பாத்தின. இப்ப இந்த பாட்டிக்கும் அதே மாதிரி ஊது.
என்ன எல்லா பாட்டிகளும் டொம்மு டொம்மு விழுறாங்க?
வேண்டா என்ன, நீ தான் சூப்பர் டாக்டர் ராஜா, எல்லாருக்கும் ஊது.
ஆத்தாடி, இவங்க எல்லாருக்கும் நான் ஊதுனேன்னு வச்சுக்க, எல்லாருமா சேர்ந்து எனக்கு சங்கு ஊத வேண்டியதுதான். அம்மா தாயே, என்ன ஒற்றுமோ?
சார் டாக்டர் சார் நில்லு.
கண்ணே காமாட்சி, உனக்கு நான் ஊதட்டுமா?
உனக்கே நாலு பேர் ஊதணும், எனக்கு போய் நீ ஊதுறியா? தம்பி
சார் சார் நில்லு சார், வெக்க வேண்டி சார், சார் வெக்க வேண்டி சார் நில்லு சார், சார் வெக்க வேண்டி சார், சார். ஐயோ ஐயோ, நம்ம சூப்பர் டாக்டருக்கே மூச்சு நின்னு போச்சே. இப்ப யார் வைத்தியம் பண்ணுவா?
அதாவது நெஞ்சில நல்லா குத்தணும்.
ஆ,
அப்போ மூச்சு வரலன்னு வச்சுக்கோ, வாயோட வாய் வச்சு நல்லா காத்து ஊதணும்.